ஸ்ரீலங்கால இருந்து நான் மட்டும்தான் இந்த போட்டியில கலந்துக்கிட்டேன். நம்ம தாய் நாட்டுக்காக ஒரு கோல்டு மெடல் எடுத்து கொடுத்தது ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் முத்துக்குமார் கபில் பிரசாத் குமார். நான் மலேசியாவுக்கு வேலைக்கு தான் வந்திருந்தேன். வேலைக்கு வந்த இடத்துல மலேசியாவை பார்த்தா நம்ம தமிழர்களுடைய வீர தற்காப்பு கலை சிலம்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு, நம்மளும் இந்த வீர தற்காப்பு கலையை கத்துக்கிட்டு நம்ம தாய்நாட்டிலையும் போயிட்டு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு லீவு கிடைக்கிற டைம்ல எல்லாம் நான் போனேன் கிளாஸ்க்கு. கிளாஸ்க்கு போயிட்டு நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். ஒரு ஒரு வருஷமா நான் கிளாஸ்க்கு போய்க்கிருக்கேன். நிறைய போட்டிகளுக்கு போனேன், நிறைய வெற்றிகள் கிடைச்சி. இன்டர்நேஷனல் சிலம்ப ஓபன் டோர்னமெண்ட் ஒன்று நடந்துச்சு. அதுல ஆறு நாடுகள்ல இருந்து ஆறுநூறு வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டு நம்ம தாய் நாட்டுக்காக ஒரு கோல்டு மெடல் எடுத்து கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த போட்டி வந்து மலேசியாவில சிலங்கூர் டிஸ்ட்ரிக்ட்ல செப்பாங்ல இடம்பெற்றுச்சு. இந்த போட்டியில எனக்கு கலந்துக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாஸ்டர் சிவராஜ் விஜயசேகரன் அவர்களுக்கும் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீலங்கால இருந்து நான் மட்டும்தான் இந்த போட்டியில கலந்துக்கிட்டேன். இது இப்படியே முடியக்கூடாது, நம்ம நாட்டில இருந்து இன்னும் நிறைய பேர் வரணும், நிறைய பதக்கங்களை நம்ம தாய் நாட்டுக்கு நம்ம வின் பண்ணி கொடுக்கணும். இது என்னுடைய முத இன்டர்நேஷனல் போட்டினால உள்ளுக்கு போகும்போது ரொம்ப நர்வஸா இருந்துச்சு. ஆனா போன பிறகு விளையாடும் போது வந்த ஆறு நாட்டுல அஞ்சு நாட்டுல உள்ளவங்க எல்லாமே அவங்க தாய் நாட்டுக்கு மெடல் வின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்ரீலங்கால இருந்து நான் மட்டும் தனியா போயிருந்தனால அந்த ஆர்வத்தை எனக்கு இன்னும் தூண்டுச்சு. அது பயம் இல்லாம போயிருச்சு. நம்ம எப்படியாச்சும் நம்ம தாய் நாட்டுக்கு ஒரு மெடலை வின் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த எண்ணம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு இந்த மெடலை வின் பண்றதுக்கு.